வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர், திமுகவுடைய தலைவர் மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று தினம் தம்முடைய கட்சியின் மாவட்ட செயலாளர்களுக்கு 30% வாக்காளர்களை உறுப்பினராக கட்சியிலே சேர்க்க வேண்டும் என்று அவர் ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு தொண்டர்கள் கடும் கோபத்தில் இந்த ஆட்சி மீது இருக்கிறார்கள் என்று பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வு நமக்கு கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் ஆங்காங்கே வெளிப்படுவதை நாம் உள்ளாட்சிகளிலும் பார்க்கிறோம். அதே போல சட்டப்பேரவையில இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதங்க குரலையும் நாம் கேட்க முடிகிறது. இந்த நிலையிலே இதை மடைமாற்றம் செய்வதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாவட்டங்கள் தோறும் ரோடு ஷோ நடத்துகிறார். ரோடு ஷோ நடத்தி மக்களிடத்திலே செல்வாக்கு இருப்பதை போல தொண்டர்களிடத்திலே காட்டுவதற்கு அவர் நடத்துகிற ரோடு ஷோ, மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கவனத்திற்கு தமிழ்நாட்டினுடைய மொத்த சாலை அளவு 2011ஆம் ஆண்டு வரை 1,47,310 கிலோமீட்டர். மாண்புமிகு புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலான அம்மாவுடைய ஆட்சியில 2021 வரை 2,64,195 கிலோமீட்டர். ஆக அம்மாவின் ஆட்சியில, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியுடைய ஆட்சியில 10 ஆண்டுகளிலே 1,16,885 கிலோமீட்டர் சாலைகளை நிறுவிய அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியுடைய அரசு. ஆக எடப்பாடியார் போட்டுக் கொடுத்த சாலையிலே தான் நீங்கள் ரோடு ஷோ நடத்தி மக்களுக்கு மேஜிக் ஷோ காட்டுவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் மக்கள். ஏனென்றால் தொண்டர்கள் உங்கள் மீது, கட்சியின் மீது, ஆட்சியின் மீது அதிருப்தியில் இருப்பதை அறிந்து கொண்டிருக்கிற நீங்கள் எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்று காணல் நீரான உங்களுடைய மக்கள் செல்வாக்கை தொண்டர்களிடத்திலே காட்டி அவருடைய உழைப்பை நீங்கள் பெற்று நீங்கள் ஆட்சி அமைக்கும் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கனவு பகல் கனவாகவே, காணல் நீராகவே தான் அமையும் என்பதை சொல்லி இன்றைக்கு சாதனை சரித்திரத்தின் அடையாளமாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மக்கள் மனதிலே தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய திட்டங்களால், வளர்ச்சி திட்டங்களால், வறுமை ஒழிப்பு திட்டங்களால், முன்னோடி திட்டங்களால், தொலைநோக்கு திட்டங்களால் மக்களுடைய மனதிலே நிறைந்திருக்கிறார். அவர்தான் மீண்டும் தமிழ்நாட்டை தலைமை தாங்கி வழிநடத்த வேண்டும், அம்மாவின் ஆட்சி புரட்சித் தமிழர் எடப்பாடி தலைமையில் மலர வேண்டும் என்று மக்கள் விருப்பத்தை, மக்கள் தீர்ப்பை மகேஷின் தீர்ப்பு என்று வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் 30% வாக்காளர்களை உறுப்பினராக சேர்த்து கணக்கு காட்டி தொண்டர்களை ஏமாற்ற முயற்சித்தாலும், அல்லது 100% வாக்காளர்களையும் நீங்கள் உறுப்பினராக சேர்த்து நாங்கள் செல்வாக்கோடு இருக்கிறோம் என்று தொண்டர்களிடத்தில் நீங்கள் காட்ட எடுக்கிற முயற்சி நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான பலனையும் தராது. என்றால் தொண்டர்கள் என்பது விருப்பப்பட்டு தன்னுரிமையோடு தன்னெழுச்சியாக கொள்கையால், லட்சியத்தால், ஆட்சியினுடைய திட்டங்களால் அதிலே பயனடைந்தவர்கள், அதிலே கவனத்தை பெற்றவர்கள், அதை விரும்பியவர்கள், அதை நேசிப்பவர்கள், அதை ஆதரிப்பவர்கள், அதை சுவாசிப்பவர்கள், அவர்களாக வந்து முன்னெடுத்து உறுப்பினராக சேருகிற காலம் மலையேறி இன்றைக்கு கட்டாயத்தின் பேரிலே காதல் திருமணம் என்பதைப் போல இந்த வாக்காளர்களை உறுப்பினராக சேர்க்கும் அவருடைய திட்டம் என்பது நிச்சயமாக எந்த பலனையும் தராது. ஆகவே நீங்கள் ரோடு ஷோவிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அமைத்துக் கொடுத்த ரோட்டிலே நீங்கள் நடத்துகிற ரோடு ஷோ என்கிற பெயரிலே மேஜிக் ஷோ எந்த விதமான பலனையும் தராது. நீங்கள் வீட்டுக்கு போவது உறுதி. கோட்டைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் காட்சி கோட்டையிலே தேசிய கொடி ஏற்றுவார் என்று சொல்லி மக்களை சிந்திப்பீர், வாக்களிப்பீர், இரட்டை இலை வெற்றி பெறச் செய்வீர். புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் அரசு.